வணக்கம் நண்பா, welcome to Infinite Tamizha YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kruti-ங்கிற A I பற்றி. இந்த A I model எப்படி ஒர்க் ஆகுது, இதில் என்னென்ன பண்ணலாம், இது இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்ட A I model, இதை பற்றின ரிவ்யூ இல்லைன்னா ஸ்மால் இன்ட்ரோ வீடியோ மாதிரி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ இதில் இன்ட்ரோவாக வந்து அவங்க என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் பண்ண ட்ரை பண்ணுறப்ப உங்களோட மொபைல் நம்பர் இல்லைன்னா உங்களோட மெயில் ஐடி நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்ததுக்கப்புறம் இதில் என்னென்ன பண்ணலாங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் இன்டெப்த் ஃபீச்சருங்கிறது தான் ஒன்று பெட்டராக இருக்குங்கிற மாதிரி தெரியுது. ப்ளஸ் வந்து இது ஓலாவோட பார்ட்னர் கம்பெனி இல்லைன்னா பேரண்ட் கம்பெனி வந்து ஓலாங்கிறதுனால அதில் இருக்கிற சர்வீசஸ் இப்போது குயிக் காமர்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா கேப் புக்கிங் அது ரிலேட்டடாக இருக்கிற சர்வீசஸ்லாம் இதில் லிங்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் நமக்கு ஃபுல்லாகவே இதில் காமிக்கிது. நம்ம ஏஜெண்ட்டாகவும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட விஷயம் பண்ணணும், இப்போ கேப் புக்கிங் பண்ணணும், இல்லைன்னா அவங்களோட இ காமர்ஸ் வெப்சைட்டில் வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா இதில் நம்ம அந்த ஏஜென்ட் மூலியமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த இன்டெப்த் ஆன்சருங்கிறது ஓவராலாக கூடுதல் இன்ஃபர்மேஷன் நமக்கு கொடுக்கறதுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அது இனிமேல் தான் செக் பண்ணி பார்க்குறோம். இப்போ வந்து இந்த கிருத்ரும் இல்லைன்னா kruti-ங்கிற இந்த ஏஐயோட ஓனர் யார், அவங்களோட டீட்டெயில்ஸ் என்னான்னு நம்ம அந்த A I மாடல்கிட்டே கேட்டு பார்ப்போம். இப்போ உங்களோட ப்ராம்ப்ட்டு இல்லைன்னா இன்புட் மெசேஜ் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து அந்த மெசேஜ் என்னங்கிறது அண்டர்ஸ்டாண்டிங் your கொஷினுங்கிற மாதிரி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுது. அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கப்புறம் அண்டர்ஸ்டாண்டிங் முடிஞ்ச உடனே நமக்கு சர்ச்சிங் அக்ராஸ் the வெப்சைட்டுங்கிற மாதிரி வருது. ஓவரால் எல்லா வெப்சைட்லேயும் செக் பண்ணிவிட்டு அதுலேருந்து அந்த டீட்டெயில்ஸ்லாம் ஒரு ஆர்டர் மாதிரி நமக்கு வந்து கொடுக்குது. ஸோ இதுலேருந்து நம்ம பார்க்கும்போது தெரியுது, ஃபவுண்டர் வந்து பாக Bhavesh Agarwal, co founder of Ola and Ola Electric. அது தான் ஃபுல்லாக அவங்க தான் பேரண்ட் ஆர்கனைசேஷனுங்கிற மாதிரி வருது. கிருத்ரும் S I design. So okay நண்பர்களே, நீங்களும் இந்த ஆப்பை வந்து ஃப்ரீ தான். ஸோ நீங்களும் டவுன்லோட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்தியாவிலேயே உருவாக்குறதுனால இங்கே இருக்கிற மக்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும்.